Fever அதாவது காய்ச்சல் அப்படின்னு சொன்னாலே இப்போ எல்லாருக்கும் பயம் வந்துடுச்சு. சொல்லப்போனால் ஃபீவருங்கிற வார்த்தையே இப்போ காணாமல் போகிற நிலைமைக்கு வந்துடுச்சு. ஒரு லேசான காய்ச்சல் வந்ததுமே நிறைய பேர் கால் பண்ணி, டாக்டர் எனக்கு கொரோனா வந்துருச்சு டாக்டர், மார்னிங்லேருந்து ஒரே ஃபீவராக இருக்குது, பயமாக இருக்குது, ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக இருக்குது, இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு அலற ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படி பயப்படுறவங்க முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு கொரோனா இல்லை, உங்கள் பயம்தான் முதல் எதிரி. ஃபீவர், கோல்டு, காஃப் இது மாதிரி ஏதாவது வந்த உடனே நமக்கு கொரோனா தான் வந்துருச்சுன்னு பயப்படுறது ரொம்ப தப்பு. இந்த காலகட்டத்துலேயும் சாதாரண இருமல், தும்மல், சளி, காய்ச்சல் எல்லாமே எப்பவும் போல் பலருக்கு வந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ ஒரு ஃபீவர் வந்ததுமே கொரோனா தான் வந்துருச்சுன்னு நினச்சி பயப்பட வேண்டாம். பட் அதுக்காக ரொம்ப கேஷுவலாக விட்டுறவும் வேண்டாம். High fever, body pain, cold, cough இப்படி ஏதாவது இருந்தாலோ, ஃபீவர் ரெண்டு மூணு நாளைக்கு மேலே இருந்தாலோ கண்டிப்பாக போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அதுக்காக உடனே ஓடி போய் கொரோனா டெஸ்ட் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை கொரோனா வைரஸால் நம்ம இன்ஃபெக்ட் ஆனால் அந்த வைரஸ் நம்ம உடம்புக்குள்ளே வந்து சிக்ஸ் டு செவன் டேஸ் கழிச்சு தான் ஆர்டிபிசிஆர் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். அப்படி பாசிட்டிவ் ரிசல்ட் வந்தாலும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிடலாம், பயப்பட வேண்டாம். இப்போது கொரோனா பாசிட்டிவ் வந்த நிறைய பேர் அந்த கொரோனாவால் சாகுறாங்களோ இல்லையோ, பயத்தில் உயிரை விட்டுறாங்க. கொரோனாவை விட நம்ம பயம்தான் கொடியது. கொரோனா பாசிட்டிவ் வந்தால் கண்டிப்பாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும். இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாகி ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி வர வரைக்கும் பொறுமையாக இருக்காமல் டாக்டர் அட்வைஸ் படி நடக்கணும். ஹாஸ்பிட்டலைஸ் பண்ண வேண்டி இருந்தால் பண்ணிக்கணும். நீங்களாவே ஆன்டிபயோட்டிக்ஸ், ஆன்டி ஃப்ளூ ரெமடிஸ் இந்த மாதிரி ஏதாவது மருந்துகளை ஃபார்மசிஸில் வாங்கி சாப்பிட்றத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்த எல்லாருமே நல்ல சத்தான உணவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிற உணவு ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி இருக்கணும். ஹெவி ஃபுட் எடுக்கும்போது ஆல்ரெடி இன்ஃபெக்டடாக இருக்கிற நம்ம பாடிக்கு ஒர்க் லோடு கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுற மாதிரி ஃபுட் தான் கண்டிப்பாக எடுத்துக்கணும். நிறைய காய்கறிகள், பழங்கள், பயிர் வகைகள், கொண்டைக்கடலை இந்த மாதிரி எல்லாமே உணவில் சேர்த்துக்கலாம். எடுத்துக்கிற உணவில் மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பொதுவாக உடம்பு முடியாதவங்களுக்கு ரசம் சாதம் எடுத்துக்க சொல்லி கொடுப்பாங்க. அது ஏன்னா ரசத்தில் மிளகு, சீரகம் இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் இருக்கிறதால ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுறது மட்டும் இல்லாமல் அதோட எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். தென் ரொம்ப காரம், ரொம்ப மசாலா, ரொம்ப ஆயிலியாக இல்லாத மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துக்கிற உணவில் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சில உணவு எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா, அது உங்களுக்கு ஒத்துக்கலைன்னு தோணுச்சுன்னா அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒத்து போகிறது இன்னொருத்தருக்கு ஒத்துக்காமல் கூட இருக்கலாம். ஒவ்வொருத்தரோட உடலும் உடல்நிலையும் வெவ்வேறாக தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது.
தென் நிறைய பேர் டேஸ்ட் தெரியல, ஸ்மெல்லு தெரியலன்னு ஃபுட்டை ஸ்கிப் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி பண்ணவே கூடாது. கண்டிப்பாக ஏதாவது சாப்பிடணும். நல்லா சாப்பிட்டா மட்டும்தான் இன்ஃபெக்ஷன்லேருந்து ரெக்கவர் ஆக முடியும். ஸோ ஒரே நேரமாக சாப்பிட முடியலனா கூட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாவது கண்டிப்பாக சாப்பிட்றணும். அப்படி சாப்பிடாம போயிட்டா ஃபீவர் சரியானாலும் வீக்னஸ், டயர்ட்னஸ்லேருந்து ரெக்கவர் ஆக ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இப்போ ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் இருமல், சளி, காய்ச்சல் வந்தாலே கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. quarantine னா பெருசாக ஒன்றும் இல்லை. நம்ம அம்மை போட்டால் வீட்டில் எப்படி இருப்போம்? யாருக்கு அம்மை போட்டிருக்கோ அவங்கக்கிட்ட போகாமல் தனியாக வச்சு கவனிச்சுப்போம்ல, அப்படி தான் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அதோட அவங்களுக்கு இருமல், சளி இருந்தால் அவங்கள கவனிச்சுக்கிறவங்க அவங்க பக்கத்தில் வரும்போது கண்டிப்பாக மாஸ்க் போட்டுக்கணும். வீட்டில் இருக்க குழந்தைகளை அவங்க பக்கத்தில் விடாமல் பார்த்துக்கணும். வீட்டில் கதவு, ஜன்னல் இதெல்லாம் திறந்து வச்சு நல்லா காற்றோட்டமாக இருக்கணும். தென் டெய்லி ஆவி பிடிக்கலாம். ஆவி பிடிக்கும்போது தண்ணியில் நொச்சி இலை, வேப்பிலை, கற்பூரவள்ளி இலை, பச்சிலை, துளசி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, எலுமிச்சை தோல், இல்லைனா ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் ஜூஸ், இதில் எது இருக்கோ அதை வச்சு டெய்லி ட்வைஸ் ஆவி பிடிக்கலாம். அப்படி எதுவும் இல்லைன்னா வெறும் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அந்த நீராவி உள்ளே போகிற மாதிரி நல்லா இன்ஹேல் பண்ணணும். உங்களால் முடிஞ்சால் ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணலாம். At least fifteen to twenty minutes காலையிலையும் சாயங்காலமும் நல்லா காலை மடக்கி நேராக நிமிர்ந்து உட்காந்து மூச்சியை நல்லா ஒரு பக்கமாக உள்ளே இழுத்து இன்னொரு பக்கமாக வெளியே விடணும். இதே மாதிரி ரெண்டு சைடும், அதாவது கொஞ்ச நேரம் ரைட் சைடில் உள்ளே இழுத்து லெஃப்ட் சைடில் வெளியே விட்டால் தென் லெஃப்ட் சைடில் கொஞ்ச நேரம் இன்ஹேல் பண்ணி ரைட்டில் எக்ஸ்ஹேல் பண்ணணும். அதே மாதிரி மூச்சை நல்லா உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணிவிட்டு தென் வெளியே விட்டுறணும். இந்த ப்ரீதிங் எக்ஸசைசஸ் உங்கள் லங் கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். இருமல், சளி, தொண்டைவலி இப்படி ஏதாவது இருந்தால் வெது வெதுப்பான நீரில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வாய் கொப்பளிக்கலாம். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதால பெரிய விளைவுகள் வராமல் தவிர்க்கலாம். கொரோனா வந்தாலும் பயப்படாமல் தைரியத்தோட ஆரம்பத்திலேயே சர்டிஃபைட் மெடிக்கல் ப்ரொஃபஷனலை கன்சல்ட் பண்ணி கொரோனாவை வெற்றி கொள்ளுங்க. தேவையில்லாமல் கூட்டமான இடங்களுக்கு போகிறத தவிர்க்கிறது நல்லது. பெரியவங்களோ குழந்தைகளோ அவசியம் இல்லாமல் வெளியே போக வேண்டாம். சத்தான உணவு முறை, காற்றோட்டமான இடம், தைரியமான மனம், இது இருந்தாலே கொரோனா வராமல் நம்மளால் தவிர்க்க முடியும். இது இல்லாமல் கொரோனா வராமல் தடுக்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்ட் ஆயுஷ் நிறுவனம் ஆர்சனிக்கம் ஆல்பம் அப்படிங்கிற ஹோமியோபதி மருந்தை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இந்த மருந்தை எடுத்துக்கிறதால நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து நம்மளால் கொரோனா வராமல் நம்மளை தற்காத்துக்க முடியும். தென் கொரோனா வந்து சரியானதுக்கு அப்புறமாவும் போஸ்ட் கோவிட் சிம்டம்ஸ்க்கு ஹோமியோபதியில் சிறந்த மருந்துகள் இருக்குது. உங்கள் அருகாமையில் இருக்க ஹோமியோ மருத்துவரை அணுகி உங்கள் பிரச்சனைகளை சொல்லி பயன்பெறலாம்.